தமிழரசு கட்சியினுடைய சார்பில இந்த தேர்தலில் நீங்கள் சொன்ன அந்த கோஷம் வந்து ஏற்கனவே பல்வேறுபட்ட விமர்சனங்களுக்கு உட்படுத்தப்பட்டு அவர்கள் அதாவது நாடு அனுராவோடு இருக்கட்டும் ஊர் எங்களோடு இருக்கட்டும் என்பது மிக மோசமான விமர்சனங்களுக்கு உட்பட்டதனால் இப்போது அவர்கள் அதை மாற்றி சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்துல தமிழரசு கட்சியில ரெண்டு விதமான பிரச்சாரங்கள் நடப்பதை நாங்கள் பார்க்கலாம் இந்த கோஷங்களின் அடிப்படையில. ஒன்று, இந்த சுமந்திரன் தலைமையிலான இவர்களுடைய அணியினர் ஒரு கோஷத்தை முன்வைக்கிறார்கள். அதே நேரத்துல கிளிநொச்சியை மையப்படுத்திய ஸ்ரீதரன் அவர்களுடைய அணியினர் வந்து தாயகம், தேசியம், சுய பொருளாதாரம் என்ற அடிப்படையில கோஷங்களை அவர்கள் முன்வைக்கிறார்கள். ஆகவே அந்த அணியினர் முன்வைக்கிற கோஷம் மிகச் சரியானதாகவே இருக்கிறது. அதே நேரத்தில் இவர்கள் நாடு யாரோடு இருக்கட்டும் என்று சொல்வது, இவர்கள் நாடு என்பது இலங்கையை ஒற்றையாட்சி என்ற அடிப்படையில இருப்பதனால இவர்கள் சொல்கின்ற அந்த சமஷ்டி என்பது பொய்யான பிரச்சாரம் என்பதை மீண்டும் அவர்கள் தொடர்ந்து வலியுறுத்துகிறார்கள். அதாவது இவர்கள் பொய்யாக சமஷ்டியை நாங்கள் கோருவதாக தாங்கள் சொல்கின்ற பொய்யை இங்கே இதில் வெளிப்படுத்துவதாகத்தான் நான் பார்க்கிறேன். அதாவது நாடு யாரோடும் இருக்கின்றால், நாடு என்றால் ஒன்றுதான், அது ஒரு நாடு என்றால் ஒற்றை ஐக்கிய ராஜ்யம். அது சுமந்திரனுடைய அணி இதுல சொல்ல போனால் ஓகே, ஐக்கிய ராஜ்யம், ஐக்கிய ராஜ்யம் ஒரு நாடு ஒரு அரசு. அப்ப அந்த அரசுக்கு கீழே தான் நாங்கள் இருக்க போறோம் என்றுதான் இவரோட நிலைப்பாடு. ஆகவே இப்போது தமிழரசு கட்சியினுடைய அதாவது இந்த சட்ட பயங்கரவாதிகள் அனைவரும் ஒன்றாகி விட்டார்கள். என்னென்றால் அதாவது நாடு என்ற அடிப்படையில அனுராவோடு இருக்கட்டும் என்று சொன்னால் இலங்கை அதாவது தமிழர்களுடைய தாயகம் என்பதையும் அவர்கள் மறந்து விட்டார்கள். இப்போது அவர்கள் அதாவது சமஷ்டியையும் கைவிட்டு விட்டார்கள். இலங்கை என்ற ஒற்றை ராஜ்யத்துக்குள் நாங்கள் இருந்து கொண்டு எங்கட ஊரை பிடிச்சு கொண்டிருப்போம், ஊர்ல குடா பிடிப்போம், ஊர்ல குண்டாஞ்சட்டிக்க குதிரை ஓட்டுவோம் என்று சொல்வதுதான் திரு சத்தியலிங்கம் அவர்களுடைய கூட்டாக இருக்கிறது. பாவம், அவர் அரசியலுக்கு வராதவர், அவர்கள் பரம்பரையாக அவருடைய தந்தையார் கம்யூனிஸ்டாக இருந்திருக்கிறார். ஆக இந்த கம்யூனிஸ்டுகள் தமிழ் தேசியத்தை ஏற்காதவர்கள். அப்ப இவர் அந்த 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 வளர்ப்புகளாலே இவரிடம் தமிழ் தேசியம் இல்லை என்பதுதான் நான் கருதுகிறேன்.